இன்றைய ராசிபலன் மே இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய் பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் இன்று நீங்கள் முருகப்பெருமானை பெருமானை வழிபடுவது நன்று அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளைத் தவிர்ப்பது நல்லது பழனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் ரிஷபம் ராசி பலன் ராசி அன்பர்களே வாழ்க்கைத் துணை வழியில் செலவுகள் ஏற்படும் போதுமான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள் நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதேனும் வேலை இருந்தபடி இருக்கும் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை தந்தையுடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும் வியாபாரம் போல் இருக்கும் இன்று சிவ வழிபாடு சிரமங்களை குறைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் பணவரவு உண்டு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் சுமூகமாக பழகுவது அவசியம் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்களால் ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் மாலையில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சி தரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம் இன்று நீங்கள் மகாலட்சுமியை வழிபட சிறப்பான பலன்கள் ஏற்படும் சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் கடகம் ராசி பலன் ராசி அன்பர்களே தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள் பிள்ளைகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும் உறவினரே தம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள் வியாபாரத்தில் பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் கொள்ளவும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே உற்சாகமான நாள் தாய் உறவுகளால் செலவுகள் ஏற்படும் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும் முயற்சி சாதகமாக முடியும் மாலையில் பிள்ளைகளுடன் கலந்து பேசி முக்கிய முடிவு ஒன்று எடுப்பீர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை முறியடித்து விற்ப நையை பெருக்குவீர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நலம் சேர்க்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் ராசி பலன் ராசி அன்பர்களே இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சி சாதகமாக முடியும் உங்களோட தைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார் தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் கணவன் மனைவிக்கிடையே யோனியம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைப்பிடிக்கவும் அம்பிகை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பது தாமதமாகும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கைத் துறையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையைக் கடைப்பிடிக்கவும் துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்றி எடுக்கலாம் இளைய சகோதர வகையில் செலவுகள் ஏற்படும் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் மாலையில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மைகள் கூடுதலாகும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் மூலம் ஆதாயம் கிடைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும் குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் சகோதரர்களிடம் நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் இன்று நீங்கள் விநாயகரை வழிபட மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் அலைச்சலும் செலவும் ஏற்படக்கூடும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும் கேட்டி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே உற்சாகமாக காணப்படுவீர்கள் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வாழ்க்கைத் துணையால் ஆதாயம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே கருத்தொற்றுமை ஏற்படும் பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் சற்று தாமதமாக முடியும் வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும் இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது நன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வப் பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் அனுகூலம் உண்டாகும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும் வெளியில் செல்ல நேரிட்டால் நன்றாக திட்டமிட்டுக் கொண்டு கவனமாக செல்லவும் தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கவும் வியாபாரத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு நன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் திருமோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் உண்டு அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறி உங்கள் அறிவுரைப்படி செயல்படுவார்கள் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் விஷயத்தில் சிந்தித்து ஈடுபடவும் சிவபெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயணத்தின் போது கவனமாக இருக்கவும் மீனம் ராசி மீன மீனராசி அன்பர்களே எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் வாழ்க்கை துணை நீங்கள் கேட்டதை மறுப்பின்றி வாங்கி தருவார் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையின் உடல் நலனில் கவனம் செலுத்தவாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது